தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் அதனுடைய கட்சி கொடியை இன்று காலை அறிமுகப்படுத்தியுள்ளார். அந்த கட்சி கொடியிலே இரண்டு யானைகள் உள்ளது போலவும் வாகை மலர்கள் உள்ளது போல ஒரு வட்ட வடிவமான ஒரு படமும் இருக்கின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டாம் ஆண்டு சிம்பிள் அலாட்மெண்ட் ஆர்டர் என்று தேர்தல் ஆணையத்தினால் ஏற்படுத்தப்பட்ட சட்டத்தின் பிரகாரம் ரெண்டாயிரத்தி மூணு அன்று ஒரு அமெண்ட்மெண்ட் எடுத்து வரப்பட்டது. அது ரெண்டாயிரத்தி நான்கு அன்று அந்த அந்த ஆண்டு அந்த சட்டத்தை நோட்டிஃபிகேஷன் அறிவித்தார்கள். அப்படிப்பட்ட சட்டத்தின் மூலமாக சிக்கிம் தவிர மற்ற மாநிலங்களில் அந்த சிம்பிள், அதாவது யானை சிம்பிளை எந்த மாநில கட்சிகளோ தேசிய கட்சிகளோ அல்லது அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளோ அங்கீகரிக்கப்படாத அரசியல் கட்சிகளோ எந்த வடிவத்திலும் யானை சின்னத்தை பயன்படுத்தக்கூடாது என்று அந்த உத்தரவிலே இருக்கின்றது. அதற்கான உத்தரவின் இந்த சட்டம் தெரியாததினால் அவர்கள் இந்த கொடியை வடிவமைத்திருக்கிறார்கள் என்றது தெரிய வருகின்றது. அதனால் எங்களுடைய மத்திய தலைமை அவர்களுடைய தலைமையிடம், அதாவது தமிழக வெற்றிக் கழக தலைமையிடம் இதை எடுத்துரைக்குமாறு கூறினார்கள். அதன்படி அவர்களுக்கு டிஜிட்டல் வடிவத்திலே இந்த சட்ட வடிவங்களை அனுப்பியிருக்கின்றோம். அதனால் அவர்கள் அதை பற்றி விசாரித்து முழுமையான முடிவெடுத்து அறிவிப்பதாக கூறியிருக்கின்றார்கள்.